நிறைய நிறுவன பெயர்கள் வந்து ஏங்கிற அல்ஃபபெட்டில் இருக்கிறதோ, டிங்கிற அல்ஃபபெட்டில் இருக்கிறதோ, எஸ்ஸுங்கிற அல்ஃபபெட்டில் இருக்கிறதோ சர்வசாதாரணமாக இருக்கும். ஆனால் இந்த இ அப்படிங்கிற அல்ஃபபெட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் யாரும் நேம் வச்சிருக்க மாட்டாங்க. ரொம்ப ரேராக ஒரு சில நிறுவனங்கள் அமையும். ஆனால் இதனுடைய வைப்ரேஷன் பார்த்தீங்கன்னா இந்த பீஜ மந்திரங்களுக்கு இணையானதாக இருக்கும். இப்போ பீஜ மந்திரம் அப்படின்னு நம்ம சொல்லும்போது இன்றைக்கி மார்க்கெட்டில் எத்தனையோ புதுசு புதுசாக ப்ராடக்ட்ஸ்லாம் வந்துருச்சு. ஆனால் அந்த காலத்துலேருந்து இன்றைக்கி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு தன்மையை வந்து அது கொடுத்துருது. இதில் முக்கியமாக வந்து நம்ம ஒரு விஷயம் வந்து கவனத்தில் எடுத்துக்கணும். என்ன தான் இந்த அல்ஃபபெட் இ அப்படிங்கிற அல்ஃபபெட் வந்து ரொம்ப பாசிட்டிவிட்டியை கொடுக்கக்கூடிய, காலம் முழுக்க நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு தன்மை கொண்டதாக இருந்தாலுமே, Devotee Nation channel நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். என்னுடைய பதிவுக்கு நிறைய ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க, மிக்க நன்றி. உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் உங்கள் டேட் ஆஃப் பர்த்து நேமெல்லாம் அனுப்பிச்சு கேட்குறீங்க. என்னால் முடிந்த நேரங்களில் எல்லாருக்குமே நான் டீட்டெயில் அனுப்புகிறேன். முடிந்தவரை நீங்கள் அது மாதிரி அனுப்பும்போது நம்ம டிவோட்டி நேஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிவிடுங்க. அப்போ தான் எனக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க முடியும். இப்போ இந்த பதிவுலேயும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நம்ம பார்க்க போகிறோம். நான் எப்போதுமே சொல்வது, ஒரு பதிவை வந்து முழுசாக பாருங்கள், உங்களுக்கு நிறைய தகவல்கள் உங்களுக்கு தெரிய வரும். பாதியிலே நீங்கள் கட் பண்ணிட்டு போகும்போது சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு பிடிபடாமலே போயிடும். ஏன்னா இப்போ பிஸ்னஸ் நேம்ஸ் பற்றியும் அல்ஃபபெட்ஸ் பற்றியும் நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். நம்ம அடிப்படையாக லைஃப்பில் வெற்றி பெறுவதற்கான அத்தனை சூட்சுமங்களும் இதில் நான் சொல்வதாக இருக்க, தொடர்ந்து நம்ம பதிவை முழுமையாக பாருங்கள். எண்கணித ரீதியாக ஒரு மனிதருக்கு அவங்களுடைய பிறந்த தேதிக்கும் கூட்டிய எண்ணிற்கும் பெயர் சரியாக அமையும் பொழுது அது வெற்றியை தரும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதற்கு முக்கியமாக நம்ம வந்து கவனிக்க வேண்டியது எதுவாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒருவருடைய பெயரில் இடம்பெறக்கூடிய பெயர் எழுத்துக்கள். இப்போ ஒவ்வொரு எழுத்துக்குமே வந்து ஒரு வேல்யூங்கிறது இருக்குங்க. அந்த வேல்யூவை வச்சு தான் நம்ம வந்து ஒவ்வொரு விஷயமுமே வந்து அனலைஸ் பண்ணுறோம். இது எல்லாத்தையும் போக உங்களுக்கு ஒவ்வொரு அல்ஃபபெட்டுக்கும் ஒரு தனித்தன்மைங்கிறது இருக்குது. இதில் நம்ம அல்ஃபபெட் இ பற்றி பார்க்க போகிறோம். இ அப்படிங்கிற அந்த அல்ஃபபெட் அது வந்து அதனுடைய வேல்யூ வந்து 5ஆம் எண். இந்த 5ங்கிறது வந்து புதனுக்கான நம்பருங்க. அது இந்த புதன் அப்படிங்கிற கிரகமே அறிவுக்கான கிரகம், அறிவை தூண்டக்கூடிய ஒரு கிரகம். இந்த எழுத்து யாருக்கெல்லாம் பெயரின் முதல் எழுத்தாக அமையுதோ, தனி மனிதர்களுக்குன்னு கிடையாது, வியாபார நிறுவனங்களுக்குமே கூட இந்த ஈங்கிற அல்ஃபபெட் வந்து நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், டக்குன்னு வந்து நிறைய நிறுவனங்கள் இந்த எழுத்தில் வந்து பேரை அமைச்சிருக்கிறது ரேராக இருக்கும். மற்ற எல்லா எழுத்துக்கள்லையும் கூட நீங்கள் வந்து நிறைய கவனிக்கலாம். நிறைய நிறுவன பெயர்கள் வந்து ஏங்கிற அல்ஃபபெட்டில் இருக்கிறதோ, டிங்கிற அல்ஃபபெட்டில் இருக்கிறதோ, எஸ்ஸுங்கிற அல்ஃபபெட்டில் இருக்கிறதோ சர்வசாதாரணமாக இருக்கும். ஆனால் இந்த இ அப்படிங்கிற அல்ஃபபெட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் யாரும் நேம் வச்சிருக்க மாட்டாங்க. ரொம்ப ரேராக ஒரு சில நிறுவனங்கள் அமையும். ஆனால் அது வெற்றியை கொடுக்கும். அந்த அளவுக்கு வந்து பவர்ஃபுல்லான ஒரு வைப்ரேஷன் இருக்கக்கூடிய ஒரு அல்ஃபபெட் தான் இ அப்படிங்கிற அந்த அல்ஃபபெட். இதனுடைய தன்மையே பார்த்திங்கன்னா மற்ற மனிதர்களை தன்வசம் ஈர்க்கக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது இதற்கு உண்டு. தனி மனிதர் ஒரு விஷயத்தில் வந்து அவங்க வந்து ஒரு நிறுவனமோ அல்லது ஏதோ ஒரு முயற்சி பண்ணுறாருன்னு வைங்க, அவருடைய பெயர் வந்து இ அப்படிங்கிற அல்ஃபபெட்டில் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு எழுத்தாக இருந்துச்சுன்னா அவர் இயல்புலேயே பார்த்திங்கன்னா மற்றவர்கள் கூட ரொம்ப சோஷியலாக பழகக்கூடிய ஒரு நபராக இருப்பார். யார்கிட்டையும் பெருசாக பகை இதெல்லாம் இருக்காது, எதிரிகளே இல்லாத ஒரு மனிதராக இருப்பார். ஸோ அது மாதிரியான மனிதர்களை நோக்கி தான் மற்றவர்களும் வந்து ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறதாகட்டும், ஒரு கூட்டு முயற்சியாகட்டும், இது எல்லாமே வந்து செய்வாங்க. இப்போ உங்களுடைய பெயர்லையோ அல்லது உங்களுக்கு தெரிந்த நபர்களுடைய பெயர்கள்லையோ இந்த இ அப்படிங்கிற அல்ஃபபெட் இருந்துச்சுன்னா இதை கவனித்து பாருங்கள், உங்களுக்கே புரியும். அதோட இதனுடைய வைப்ரேஷன் பார்த்தீங்கன்னா இந்த பீஜ மந்திரங்களுக்கு இணையானதாக இருக்கும். இப்போ பீஜ மந்திரம் அப்படின்னு நம்ம சொல்லும்போது ஒரு சொல் சொல்லி அது வந்து முடிவு பெறாமல் அப்படியே வளர்ந்து கொண்டே போகக்கூடியது, எக்ஸ்டெண்ட் ஆகி போயிட்டே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு வைப்ரேஷன் கொண்டது தான் இந்த இ அப்படிங்கிறது. இப்போ ஸ்ரீம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸ்ரீ அப்படிங்கிற வைப்ரேஷன் வந்து மகாலட்சுமி தாயாருடைய வைப்ரேஷன், அந்த பீஜ மந்திரம். அந்த பீஜ மந்திரத்தினுடைய வைப்ரேஷனில் பார்த்தீங்கன்னா அந்த ர சவுண்டும் ஈ சவுண்டும் பார்த்தீங்கன்னா நிற்காம வளர்ந்து கொண்டே எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே போயிட்டே இருக்கும். அது மாதிரியான ஒரு எக்ஸ்பேன்ஷனை கொடுக்கக்கூடிய ஒரு அல்ஃபபெட்டாகவும் இது அமைஞ்சு போச்சு. இப்போ நிறுவனத்தினுடைய பெயர்கள்லாம் நான் ஏற்கனவே சொன்னேன், அவ்வளோ சீக்கிரம் இ அப்படிங்கிற ஆல்ஃபபெட்டில் வந்து நம்ம நிறைய நிறுவனங்கள் பார்க்க முடியாது. பட் அது அமைஞ்சிச்சுன்னா காலாகாலத்துக்கும் அதற்கான புகழ் அப்படிங்கிறதோ அல்லது அதற்கான மார்க்கெட்டுங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும்னு. எக்ஸைடு பேட்ரி இருக்கு இல்லையா, எவரெடி இருக்குது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தாத்தா பாட்டி காலத்துலேருந்தே நம்ம பார்த்துட்டு இருக்கிற ஒரு பிராண்டாகவே இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி இமாமி பிராண்டு, அந்த டால்கம் பவுடர், காஸ்மெட்டிக் இதுக்கெல்லாம் இருக்கு இல்லையா, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட்டில் எத்தனையோ புதுசு புதுசாக ப்ராடக்ட்ஸ்லாம் வந்துருச்சு. ஆனால் அந்த காலத்துலேருந்து இன்றைக்கி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது இப்படியே தான் அது வளர்ந்து கொண்டே இது நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு தன்மையை வந்து அது கொடுத்துருது. அது கவர்மெண்ட் ஆர்கனைசேஷனாக இருக்கலாம் அல்லது ஒரு பப்ளிக் செக்டார் நிறுவனங்கள். இப்போ எல்காட்டுன்னு சொல்கிறோம். இந்த எல்காட்லாம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு அதனுடைய ப்ரெசன்ஸ் அப்படிங்கிறது துவங்கப்பட்ட காலத்துலேருந்து அது இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் போயிட்டுருக்கு. அது நிறைய நிறைய மனிதர்களுக்கு வாழ்வாதாரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வேலை வாய்ப்பை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கு இல்லையா. ஸோ இது எல்லாமே வந்து அந்த ஈனுடைய அந்த ஒரு வைப்ரேஷன் தான். அதே போல் அறிவை தூண்டக்கூடிய ஒரு கிரகமாகவும் அது இருக்கிறதுனால இந்த அல்ஃபபெட் பெயரின் முதல் எழுத்தாக கொண்டவர்கள் அவங்க வாழ்க்கையில் ஒரு மிதமிஞ்சிய திறமைசாலியாக இருப்பாங்க. இப்போ இன்னைக்கு வரைக்கும் சரி, பாப்புகள் அந்த எல்விஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அவங்களுடைய அந்த ஒரு மியூசிக் ஆல்பம் வந்து இன்னைக்கு வரைக்கும் பெயர் பெற்றதாக இருக்குது. ஸோ அது மாதிரியான ஒரு அமைப்பை எல்லாம் அது உருவாக்கி தரக்கூடியது. அதே போல் செலிப்ரிட்டிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எம்மா வாட்சன் அப்படிங்கிற ஒரு ஹாலிவுட் ஆக்ட்ரஸ் இருக்கிறவங்களாகட்டும், அல்லது எட்வர்ட் அப்படிங்கிற நேம் ஆரம்பிக்கக்கூடிய சயின்டிஸ்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. இவர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க ப்ரொஃபஷனில் ரொம்ப டீப்பாக ஒரு ப்ரெசன்ஸை வந்து உருவாக்குவாங்க. அதற்கு காரணமாக இருப்பது அது அறிவை தூண்டக்கூடிய ஒரு கிரகமாகவும் இருக்கிறதுனால தான். இதில் முக்கியமாக வந்து நம்ம ஒரு விஷயம் வந்து கவனத்தில் எடுத்துக்கணும். என்ன தான் இந்த அல்ஃபபெட் இ அப்படிங்கிற அல்ஃபபெட் வந்து ரொம்ப பாசிட்டிவிட்டியை கொடுக்கக்கூடிய, காலம் முழுக்க நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு தன்மை கொண்டதாக இருந்தாலுமே அதனுடைய ஒட்டுமொத்த பெயர் எண்களுமே பாசிட்டிவாக அமையணும். அதுக்கான வாய்ப்பு அந்த பெயர் உருவாக்கி கொடுத்துருக்காங்கிறத பார்க்கணும். இப்போ அந்த முழு கம்பெனி நிறுவனத்தினுடைய பெயர் வந்து அதனுடைய டோட்டல் வந்து இந்த வேல்யூ அதுக்கு ஒத்து போகிற மாதிரி இருந்தால்தான் அது இப்போ நான் சொன்னது மாதிரி ஒரு குட் வைப்ரேஷனை எல்லார் கூடயும் கனெக்ட் ஆகக்கூடிய தன்மையெல்லாம் அது கொடுக்கும். அது மாதிரி இல்லாத சமயத்தில் அது கண்டிப்பாக வந்து அதுக்கு ஒரு ஸ்பீட் பிரேக் போடுற மாதிரி தான். ஒரு வேகமாக போகிற ஒரு காருக்கு ஸ்பீட் பிரேக் போட்டிங்கன்னா எப்படி நின்று நின்று அல்லது ரொம்ப ஃப்ரிக்ஷனோட போகுமோ அது மாதிரியான ஒரு சிரமத்தை நம்ம அந்த அல்ஃபபெட்டுக்கு உருவாக்கி தந்துடுற மாதிரி. ஸோ அதை அவாய்ட் பண்ணிக்கிறோம்னா அந்த பெயரும் அந்த நிறுவனத்தினுடைய பெயராக இருந்தால் அந்த நிறுவனருக்கு அது பொருந்தணும், அவருடைய பிறந்த தேதிக்கு பொருந்தணும். தனி மனிதர்களுடைய பெயராக இருந்துச்சுன்னா அது அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த்துக்கு பொருந்தணும். அது பொருந்திருக்கா பொருந்தலையா அப்படிங்கிறதெல்லாம் உங்களுடைய கேள்விகளாக நீங்கள் கேட்கும் பொழுது அதற்கான ஆன்சரை என்னுடைய ஓய்வு நேரத்தில் நான் உங்களுக்கு தரேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக இந்த பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி. நான் ஏற்கனவே சொன்னது போல் உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் என்னுடைய ஓய்வு நேரத்தில் நான் கண்டிப்பாக அதற்கான பதிலை உங்களுக்கு அனுப்புகிறேன். ஆனால் அதற்கு தேவைப்படுவது உங்களுடைய பிறந்த தேதி, உங்களுடைய பெயர், உங்கள் நிறுவனம் ஏதாச்சும் ரன் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நிறுவன பெயரையுமே நீங்கள் எனக்கு அனுப்பலாம். குழந்தைக்கு பேர் வச்சுருந்தீங்கன்னா குழந்தையுடைய பேரையும் பிறந்த தேதியும் அனுப்பி வைக்கலாம். இதெல்லாம் அனுப்பும்போது நம்ம டிவோட்டி நேஷன் சேனலை ஸ்க்ரீன்ஷாட்டை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்புங்க. அப்போ தான் நான் ப்ரையாரிட்டி கொடுத்து ஒரு 3 நாட்களுக்குள்ளார உங்களுக்கான பதிலை என்னால் அனுப்ப முடியும். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.